காஞ்சிபுரத்தில் தேமுதிக பிரமுகரை மர்ம கும்பல் ஓட ஓட விரட்டி கொலை செய்த சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் பெருநகராட்சிக்குட்பட்ட செங்கல்வராயன் ஒத்தைவாழை தெருவைச் சேர்ந்தவர் சரவணன். தேமுதிகவின் தலைமை கழக பேச்சாளராகவும் கட்சியின் நகர துணை செயலாளராகவும் இருந்து வந்தார். பணி நிமித்தமாக வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பிய அவரை வீட்டின் வாசலில் வழிமறித்த 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் சரவணனை அரிவாளால் தாக்கியுள்ளது. இதனால் அச்சத்தில் தப்பி ஓட முயன்ற அவரை தொடர்ந்து விடாமல் விரட்டி சென்று வெட்டி அந்த கும்பல் படுகொலை செய்துள்ளது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சிவகாஞ்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தனிப்படை அமைத்து கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். துபாய் தாதா ஸ்ரீதர் தனபால் கூலிப்படையை ஏவி இந்த கொலையை அரங்கேற்றி இருக்கலாம் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் நேற்று திமுக பிரமுகர் மற்றும் தொண்டு நிறுவனம் நடத்தி வந்த சந்திரசேகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மேலும் ஒரு கொலை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதுபோன்று காஞ்சிபுரத்தில் தொடர்ந்து அரங்கேறும் கொலை சம்பவங்களால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இதனிடையே கொலையுண்ட தேமுதிக பிரமுகர் சரவணனது குடும்பத்திற்கு காஞ்சிபுரம் கழக மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான அனகை முருகேசன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.